நகர மக்களுக்கு தடையில்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக சுமார் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாயில் அந்த குடிநீர் திட்ட பணிகளை துவக்கி இன்றைக்கு சுணக்கத்தோடு அந்த பணி நடந்துகிட்டு இருக்குது. இந்த விடியா திமுக அரசு அண்ணா திமுக அரசு கொண்டு வந்த என்ற ஒரே காரணத்திற்காக அந்த பணியை இன்னைக்கு வேகமாக செய்யல. அந்த திட்டத்தினுடைய மதிப்பு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. அதே போல் நெல்பேட்டையிலிருந்து அவனியாபுரம் விமான நிலையம் செல்ல வீரமட்ட பாலம் அறிவிச்சாங்க. ஆனால் அதுக்கு தேவை நிதி ஒதுக்கீடுல பார்த்தா அந்த திட்டம் கைவிடப்படுவதாக தகவல் கிடைச்சிட்டு இருக்குது. ஆக திமுக அரசு அறிவிக்கின்ற திட்டம் காணல் நீராக தான் பார்க்க முடிகிறது. மதுரை சிறைச்சாலை வளாகம் மதுரை மாநகராட்சிக்கு வெளியே அமைக்கப்படும் என்று கூறினார்கள். இதுவரைக்கும் அதுக்குண்டான முயற்சி எடுக்கல, நிதியும் ஒதுக்கல. மதுரை மாநகராட்சி வளர்ச்சிக்காக பதினேழு பேர் கொண்ட நகர வளர்ச்சி குழுவை அமைத்தார்கள். அந்த குழு என்ன செஞ்சிட்டு இருக்குன்னே தெரியல, அதனோட பணின்னு என்னன்னு தெரியல, அந்த குழு இருக்குதா இல்லையா என்பதே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. மதுரை விமான நிலைய ஓடுதளம் அமைக்க அண்டர் பாஸ் அதிமுக அரசு இருக்கும்போது அதை ஏற்பாடு செஞ்சோம். அதுக்கு தேவை நிதி ஒதுக்கீடு செய்யலை. மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் இன்றைக்கு அறிவிச்சாங்க. ஆனால் அந்த அறிவிப்போடு நிற்குது. அதற்குண்டான பூர்வாங்க பணி எதுவுமே செயல்படுத்த நிதியோ மற்ற எதுவும் ஒதுக்கலை. அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது வைகை ஆற்றின் ஓரமாக இருபக இருபுற கரையின் ஓரமாக காங்கிரட் அதாவது தடுப்பு அமைச்சு சாலை அமைச்சு கொடுத்தோம். இன்றைக்கி அதில் தான் பிரம்மாண்டமாக மதுரை மக்கள் ம மதுரை மாநகர மக்கள்லாம் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பயணம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல் அண்ணா பல்கலைக்கழக மண்டல அலுவலகம் அதிமுக ஆட்சியில் தான் வந்தது. இன்றைக்கு ஏழரை கிலோமீட்டர் பறக்கும் சாலை, நத்தம் பறக்கும் சாலை மிக பிரம்மாண்டமாக அந்த அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதே போல் காளவாசல் பாலம், பாண்டி கோயில் அருகே பாலம், பல்கலைக்கழக சாலை அருகே உயர்மட்ட பாலம், இதையெல்லாம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு மேலாக மதுரை மாநகரம் இன்னும் பல்வேறு திட்டப்பணிகள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணியும் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தது. வைகை ஆற்றின் குறுக்கே ரெண்டு தடுப்பணைகள் நாம் கட்டி கொடுத்துருக்குறோம். ஓரிபாளையம் உயர்மட்ட பாலம், அதாவது தேவரையா சிலைக்கு பக்கத்தில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம். நிலம் எடுக்கிற பிரச்சனையால் காலதாமதம் ஆச்சு. இந்த ஆட்சியில் அந்த பணி துவக்கியிருக்கிறாங்க. அதே போல் இன்றைய தினம் விடியா திமுக அரசு நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க, விருதுநகரில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படணும். ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டு விட்டது. நான் கொண்டு வந்த திட்டத்தை தான் ஸ்டிக்கர் ஒட்டி மறுபடியும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுபோல் இன்றைக்கு ராஜாஜி மருத்துவமனை விரிவாக்கப்பட்ட பகுதியில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நூற்றம்பது கோடி இரநூறு கோடியில் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
மதுரை மாவட்டம் மேலூரில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்குன்னு சொன்னாங்க. எதையுமே அறிவிப்போடு நிற்குது. அதோட மாவட்ட ஆட்சியளவு முப்பது கோடி ரூபாயில் விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் செய்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறிவித்தோடு சரி, மதுரை மாவட்டத்துக்குன்னு எந்த பணியும் வரல. இதுதான் யதார்த்த நிலைமை.
சார், மெகா கூட்டணி அமைப்போம் நீங்க இது வரைக்கும் யாருமே வந்ததாக தெரியலையே.
திமுக எந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க?
திமுக விசிகா இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்களா, அமைச்சிருக்காங்களா? இன்னும் முடிவு வரல. பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சாதான் உறுதி. அதுலயே அதுலயே எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை கட்சி வெளியூர் பொறுத்து இருந்து பாருங்க.
சார் சார் அதிமுக சார் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைத்து அதிமுக எதிராக தேர்தல் நேரத்தில் வந்து கட்சியையும் சின்னத்தையும் முடக்க போறதா ஒரு பரவலாக ஒரு பேச்சு அடிபடுது. இது எப்படி பாக்குறீங்க? எதிர்கொள்றதுக்கு என்ன?
எப்படி முடக்குவாங்க நீங்களே சொல்லுங்க. உச்ச நீதிமன்றம் கொடுத்தாச்சு, உயர் நீதிமன்றம் கொடுத்தாச்சு, எல்லா மன்றமும் கொடுத்தாச்சு, நீதிமன்றத்தில் எல்லா தீர்ப்பு வந்தாச்சு, தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு. இன்னுமே எங்க போய் முடக்க முடியும்? அது ஆசை நிறைவேறாது, நிராசையாக தான் இருக்கும்.
சார், நாம் தமிழர் கட்சியில முதற்கட்ட வேட்பாளர்
அதாவது உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு வாங்கியாச்சு, தேர்தல் ஆணையத்திலும் வாங்கியாச்சு. இனிமேல் என்ன இருக்க போகுது? அவை இப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிராசை எப்பொழுதும் நிறைவேறாது.
ஆனாலும் சசிகலா ஓபிஎஸ் அதிமுக காரில் தானே கொடிக்கிட்டு கொடியில பூரா ப- பறக்கிறாங்க வைக்கிறாங்க சார்.
ஓபிஎஸ் பறக்க முடியாத, ஓபிஎஸ் பறக்க முடியாத,
ஓபிஎஸ்
அதான் ஓபிஎஸ் வந்து ரெட்டை சின்னத்தில் தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
பறக்கிறாரா? ஏற்கனவே நீதிமன்ற அவமதிப்புல வந்து பறந்தான். அப்படி சொல்லுங்க, பறக்கிறாருங்களா? நீ தானே சொல்றீங்க, பறக்கிறாரா?
இல்ல இல்ல
பறந்தா கொடுங்க, பறந்தா ஆதாரத்தை கொடுங்க, நாங்கள் பார்க்குறோம்.
சசிகலா சசிகலாவும் அதே மாதிரி அதிமுக போடுங்க.
இல்ல ஓபிஎஸ் வந்து பேட்டியில வந்து ரெட்டை சின்னத்தை தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
பாமக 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 தேமுதிக பேச்சுவார்த்தை எப்படி சார் இருக்கு?
ரெட்டை சின்னத்துல தான் நாங்க போட்டியிடுவோம்
பாமக தேமுதிக பேச்சுவார்த்தை
பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் தேர்தல் அறிவிக்கவில்லை. தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி முழுமையாக பெறும்.
சார், கடந்த காலத்துல
அதிமுகவுடைய அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் பாஜக வந்து சேர மாதிரி சூழ்நிலை இருக்கு.
ஆமா, பாஜக இருந்து அதிமுக சேர்ந்துட்டீங்களா? அது சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதாவது ஒரு ஒரு கட்சியிலிருந்து ஒரு கட்சி போறது அவருடைய ஜனநாயகம். அதுல யாரும் ஒருத்தர் போறாங்க இல்லைங்களான்னு சொல்ல நம்ம தடுக்க முடியாது. இது ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு. யார் வேணாலும் எங்க வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போகலாம். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதிமுக வராங்க, அதிமுக கட்சியிலிருந்து போறாங்கன்னா அது அவருடைய மனநிலை பொறுத்து இருக்குது.
சார், திமுக வந்து வாரிசு அரசியல் சொல்லி திமுகவினரை வந்து வாரிசு அரசியல் செய்யறாங்கன்னு சொல்லி அதிமுக சொல்றாங்க. அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவருடைய மகனுக்கு வந்து சீட்டு கேட்கிறாரு. இது வாரிசு அரசியல் இல்லையான்னு சொல்லி அவர் அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது அரசியல் வாரிசுனா புரிஞ்சுக்கணும். சீட்டு கொடுக்கறதுல போர் இல்ல, தலைமை பொறுப்பு. புரியுதா? திமுக தலைவர் திரு கருணாநிதி இருந்தார். அதுக்கு பிறகு அந்த கட்சிக்கு யார் தலைவர்? திரு ஸ்டாலின். அதுக்கு பின்னாண்ட உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுதான் வாரிசு. சீட்டு கொடுக்கறதுல வாரிசு கிடையாது. இன்னைக்கு சீட்டு கொடுப்பாங்க, நாளைக்கு சீட்டு கொடுக்கா விட்டுருவாங்க, அது வாரிசா வராது. ஆனா வாரிசுன்னு வந்தா அந்த கட்சி அவருடைய கட்சிக்கு அந்த கைக்கு போயிருது, அந்த குடும்பத்துடைய கைக்கு போயிருது. ஒரு குடும்பத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை போல் சாதாரண தொண்டனும் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அது அதிமுக தான் முடியும், வேற எந்த கட்சியிலும் தமிழகத்தில் முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது வாரிசு அரசியல், குடும்ப கட்சி, கார்பரேட் கம்பெனி. அது கட்சி இல்லை, கம்பெனி.
சார். ஒரே தேர்தல் ஒரே சார் ஒரே நாடு ஒரே தேர்தல் அதிமுக இதா இருந்தது. ஆனா சட்டசபை மன்றத்தில் இப்போ தீர்மானம் கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஆதரவு நீங்க முதல் வந்து ஒரே தேர்தல் ஒரே இதுக்கு வந்து ஆதரவான கருத்துக்கள் நீங்க சொன்னீங்க.
இல்லையே, அதாவது எங்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டோம், அப்படித்தான் சொல்லியிருக்கிறோம். நல்லா படிச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கருத்து புரியுது, எங்களுடைய கருத்து, எங்களுடைய கொள்கைப்படி இதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கணும் தான் சொல்லியிருக்கிறோம். அன்றைக்கு அப்படித்தான் சொன்னோம், இன்றைக்கு அப்படித்தான் சொன்னோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த கருத்து கேட்கிற நிதுக்கு நிதுக்கு கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் சொன்னோம். எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிடமுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டால், என்னென்ன கருத்துன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம், இல்லைன்னா அதை நிராகரிப்போம்.
சார் கடந்த கால சார் கடந்த காலத்துல அதிமுக வந்து கூட்டணியை வந்து என்னைக்குமே எதிர்பார்த்து காத்து இருந்தது இல்லை சார். ஆனா இப்ப வந்து திமுக அதிமுக வந்து கூட்டணி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க நிலைமைக்கு வந்திருக்குன்ட்டு
நீங்க தவறு. போன தடவை நான் நானும் முதலமைச்சராக இருக்கும்போது தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் வந்து சேர்ந்தாங்க, புரியுதுங்களா? தேர்தல் அறிவிப்புக்கு பக்கத்துல தான் கூட்டணி அமைச்சது. இன்னும் தேர்தலே அடுத்த மாசம் தான் இருக்குது, இன்னும் இருபது நாளைக்கு மேல இருக்குது.
கூட்டணி அமைக்கிறத பத்தி கேட்கல சார். ஆனா அதிமுக அந்த எதிர்பார்ப்புல இருக்கான்னு தான்
ஆமா,
பேச்சுவார்த்தையெல்லாம்
கேக்குறோம்.
எது எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்க மட்டும் எதிர்பார்க்கணும்னு என்ன தப்பு?
பேச்சுவார்த்தை கூட்டணியை சொல்றேன் சார்.
எல்லா கட்சியும் கூட்டணி தானே அமைக்கிறாங்க. எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குதா இல்லையா?
இல்ல அதிமுக
அதே மாதிரி அதிமுக கூட்டணி அமைக்கும்.
அதிமுக தலைமை ஏற்று ஜெயலலிதா பகுதியில் வந்து தலைமை ஏற்று நடந்துருச்சு.
சார் இது சார் கூவத்தூர் மேட்டர்ல சார் கூவத்தூர் சார் கூவத்தூர் மேட்டர்ல திரிஷா
அது மாதிரி நீங்க தலைமை ஏற்று நடத்துவீங்களா?
ஆமா, ஏற்கனவே பத்தொன்பதுல என்ன தலைமையேற்று நடத்தணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைமையேற்று நடத்தணும், இப்போ அதிமுக தலைமையேற்று நடத்தும்.
அதான் சார் இது சார்
பிரதமர் வேட்பாளர் யார் சார்? யாரை முன்னெடுத்தீங்க பிரதமர் வேட்பாளரா?
ஏன் பிரதமர் ஏற்பாளர் இல்லைன்னா மற்றதெல்லாம் பாருங்க, ஒரிசாவில் பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாரு, அங்க இருக்கிற முதலமைச்சர். தெலுங்கானாவில் அப்படி இருக்காரா? ஆந்திராவில் அப்படி இருக்குதா? மேற்கு வங்காளத்தில் அப்படி இருக்குதா? பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநிலம் ஜெயிக்கல. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி செய்யலையே? ஆக எங்களை பொறுத்த வரைக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்கிறாங்க. எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்கள் அவர் தான் எஜமானர். அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும். ஆனால் கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துடுது. மாநிலத்திற்கு எதிராக செயல வருகின்ற பொழுது, எதிராக சில பிரச்சனை வருகின்ற பொழுது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ கூட்டணி தர்மம்னு வந்து நின்னுக்குது. அப்போ நம்ம பாதிக்கிறோம். ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திமுக சுயமா முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்கள் யாரோடையும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சியோட கூட்டணி இல்லை.
சார் பார்வையில
எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காளர் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. சொல்லுங்க.
சார் அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜு வந்து திரிஷாவை தொடர்புபடுத்தி கூவத்தூரோட இணைச்சு பேசியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதுதான் இப்ப எல்லாமே எதிர்ப்பு கொடுத்துருக்காங்களா, அவர் தான் எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க, பத்திரிகையெல்லாம் வந்திருக்குது. அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை, புரியுதா? தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர், ஏதோ இறக்கப்பட்டு சேர்த்தணும். அவர் ஏற்கனவே இதில் இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாத இருந்தது, அதனால் அவர் விட்டு வச்சிருந்தோம். இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்குது.
சார் கருத்து கணிப்பு எல்லாமே வந்து திமுக
ஆதரவான கருத்து கணிப்பா இருக்கு சார். அதே போல பாஜக ஆதரவான கருத்து கணிப்பா இருக்கு.
ஓட்டு போடுற மக்கள் கருத்து கணிப்பில் வரலையே, நீ யாருக்கு ஓட்டு போடுவான்னு பொறுத்திருந்து பாருங்க.
சார், நாம் தமிழர்
இப்போ போன வரைக்கும் அப்படி தான் சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்றுமே வரலையே நீங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்னாச்சு? எழுபத்தஞ்சு இடம் நாங்கள் கைப்பற்றணும்ல, எழுபத்தஞ்சு இடங்களை வந்ததில்ல, அதில் கூட்டி பாருங்க, ஏழு நாடாளுமன்றம் வெற்றி பெறுது எங்களுக்கு. அதாவது அதில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கும். அந்த ஆறு சட்டமன்ற தொகுதி கூட்டினீங்களா ஏழு நாடாளுமன்ற தொகுதி அப்போதே வெற்றி பெறுது. அப்புறம் ஈரோடில் ஏழாயிரத்தி நானூறு ஓட்டு தான் குறைவு, சிதம்பரத்தில் முன்னூற்றி எண்பத்தி நாலு தான் குறைவு. அந்த ஆறு அந்த ஒரு பார சிதம்பரம் பாராளுமன்றம்னா ஆறு சட்டமன்றம் இருக்குது, அதில் வந்து வெறும் முன்னூற்றி எண்பத்தி நாலு தான் குறைவு. அதே போல் நாமக்கல்ல பதினஞ்சாயிரத்தி நானூறு தான் குறைவு,
இந்த வட்டம் அதிமுக இலக்கு
கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சியில் இருபதாயிரம் தான் குறைவு, வேலூரில் இருபத்தி ஏழாயிரம் தான் குறைவு. ஆக இதெல்லாம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது பத்தாண்டு காலம் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம். பல்வேறு விமர்சனங்களை செஞ்சாங்க. ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கவர்ச்சிகரமாக அறிவிச்சாங்க. அதை நம்பி ஓட்டு போட்டாங்க. அந்த காலகட்டத்திலேயே நாங்கள் இவ்வளவு நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கிறோம். இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த ஆட்சி மேலே கடுமையான வெறுப்பு, மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. விலைவாசி உயர்வு, கரண்ட் பில் உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, அதே போல எல்லா வகையிலும் சட்ட ஒழுங்கு மிக மோசமான நிலையில் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையை தான் நம்ம தேர்தல் சந்திக்கிறோம். அதனால எங்களுடைய கூட்டணி மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறும்.
சார், அண்ணாமலை நேற்று பேட்டி கொடுத்தப்ப
சார் நீங்க தான் நீங்க தான் சார் நீங்க தான் பிரதான எதிர்கட்சின்றீங்க. மேகதாது விவகாரத்துல ஏன் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரல அசம்பிளில? நீங்க
நான் பேசுனேன், அதை நீ பார்க்கல, நீ தான் போடுறது இல்லையே. எங்களை பேசுனதை போட்டால் தானே தெரியும் மக்களுக்கு. நான் சட்டமன்றத்தில் பேசின குறிப்பு எடுத்து பாருங்க,
சார் அண்ணாமலை
தீர்மானம்.
தீர்மானம் நாங்கள் சட்டமன்றத்தில் பேசின தீர்மானத்தை எடுத்து பாருங்க, என்ன பேசியிருக்குன்னு பாருங்க, மேகதாது என்ன நடந்ததுன்னு முதல் பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது அவதூறு வழக்கு சொன்னான். நீதிமன்ற அவதூறு வழக்கு நாங்கள் போட்டேன் இந்த ஆணையாளர் மீது. தில்லு திராணி இருந்து அந்த அரசு போடணும். நீ மேகதாது பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த மேகதாது அந்த மேகதாது பற்றி குறிப்பிடவே கூடாது. இன்றைக்கு காவிரி மேலாண்மை ஆணையம், அந்த ஆணையத்தோட இருபத்தி எட்டாவது கூட்டம் நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் வந்து என்ன அதிகாரம் இருக்குதோ அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும். மேகதாது சப்ஜெக்டே வரக்கூடாது. ஏன்னா அதனுடைய பணி என்னன்னா, அங்க இருக்கிற தண்ணி, வர்ற தண்ணி, தேங்கி வைக்கிற தண்ணி, தேங்கி வைக்கிற தண்ணீர், ரிலீஸ் பண்ற தண்ணி, வெளியிடுற தண்ணி, இதில் அந்த ஆணையம் பரிசீலித்து எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளோ தண்ணி, எந்தெந்த மாதத்திற்கு எவ்வளோ தண்ணி ரிலீஸ் பண்ணணும் தான் அந்த ஆணையத்தினுடைய பணி. அதற்கு மேலாக மேகதாது பிரச்சனையை அவர் எடுப்பதுங்கும்போது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இந்த அரசு கண்டிக்கத்தக்கது. அண்ணா திமுக இருக்கும்போது கண்டிச்சோம், நாங்கள் கொண்டு வரவே கூடாது, உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நீதிமன்றம் வரைக்கும் போய் அவமதிப்பு வழக்கு போட்டோம். இந்த அரசு என்ன செஞ்சது? ஓட்டெடுப்பில் கலந்துக்கிட்டது. ஓட்டெடுப்பில் கலந்து அஞ்சு ஓட்டு அவிகளுக்கு, நாலு ஓட்டு நமக்கு. இப்போ என்ன, சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன செய்ய போறாங்க இந்த அரசாங்கம்?
துரோக செயல் செஞ்சிருக்கு இந்த அரசாங்கம். ஏன் வெளிநடப்பு செஞ்சிருக்க வேண்டியதானே? சரி, அப்படியே இருந்தாலும் உடனடியாக நீதிமன்றத்துக்கு போகணும்ல. சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன், அதெல்லாம் எடுத்து பாருங்க. அதுக்கு பதில் அளிச்சிருக்காரு. அது ரொம்ப மோசமாக பதில் அளித்தார். ஏதாரு திரு நீர்வளத்துறை அமைச்சர் அது என்ன சொன்னார்?
நீர்வளத்துறை அயோக்கிய
அயோக்கியத்தனம்னார். என்ன அயோக்கியத்தனம்னார்?
அதிகாரி அதிகாரிகளை.
சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னார், இதை நீக்கிறோன்னாரு. எதுக்கு நீக்கிறீங்க? நான் சொன்னான்னு பதிவு செய்யினார். சரி, நீர்வளத்துறை அமைச்சர் சொன்னு பதிவு செஞ்சிட்டார். இதெல்லாம் இந்த அரசாங்கம் செஞ்சுட்டு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையும் போடுது. எங்கே எதை பேசணுமோ அதை பேசணும். பேச தவறி விட்டது. இதனால் மேகதாது பிரச்சனை என்ன ஆகும்னு தெரியல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டது அண்ணா திமுக, தீர்ப்பு பெற்றது அண்ணா திமுக. அதுமாதிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை தீர்ப்பு பெற்றது அண்ணா திமுக. மீத்தேன் ஈத்தேன் கொண்டு வருவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதோ இதே திமுக தலைவர் முன்னாடி தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. அதை தடுத்து நிறுத்தியதையும் அம்மாவுடைய அரசு தான்.
சார், நேற்று அண்ணா
அதே மாதிரி காவிரி குண்டாறு திட்டத்தை நான் கொண்டாந்தோம். அந்த திட்டத்தையும் அப்படி கிடப்புல கிடக்குது. கோதாவரி காவிரி இணைப்பு எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டோம். திமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிடல. அதையும் இன்னைக்கு மத்திய அரசு விரிவான திட்டத்தை விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி துவங்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதையும் அப்படி கிடப்பில் போட்டுருக்காங்க. ஆக திமுக ஆட்சியில் எந்த ஒரு நல்ல திட்டமும் தமிழ்நாட்டுக்கு வராது. இந்த ஆட்சி தொடர்ந்தா ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது.